பொன்னமராவதியில்சாலையை சீரமைக்க வலியுறுத்தி மறியலில் ஈடுபட முயன்ற வணிகர் சங்கத்தினர் மற்றும் அரசியல் கட்சியினருடன் வருவாய் வட்டாட்சியர் அலுவலகத்தில் நடந்த சமாதான கூட்டத்தில் சரியான முடிவு எடுக்கப்படாததால் வரும் 1ஆம் தேதிக்கு மேல் தொடர் போராட்டம் நடைபெறும் என வணிகர் சங்கத்தினர் அறிவித்துள்ளனர். புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதியில் காவிரி கூட்டு குடிநீர் திட்ட குழாய்கள் பதிக்கும் பணி நடைபெற்று வந்தது. இந்நிலையில் குழாய்கள் பதிக்கும் பணி 80% முடிவடைந்த நிலையில் சாலைகள் சிதிலமடைந்து மோசமான நிலையில் உள்ளது. இதனை அடுத்து பொன்னமராவதி வர்த்தக சங்கத்தினர் மற்றும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி உள்ளிட்டோர் இன்று சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபடுவதாக அறிவித்திருந்தனர். இந்நிலையில் பொன்னமராவதி வருவாய் வட்டாட்சியர் சாந்தா தலைமையில் சமாதான பேச்சுவார்த்தை கூட்டம் பொன்னமராவதி வட்டாட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்றது. இந்த சமாதான பேச்சுவார்த்தை கூட்டத்தில் நெடுஞ்சாலைத்துறை உதவி கோட்ட பொறியாளர் இந்துமதி மற்றும் காவிரி கூட்டு குடிநீர் திட்ட உதவி நிர்வாக பொறியாளர் குணசேகரன், பொன்னமராவதி காவல்துறை ஆய்வாளர் பத்மா உள்ளிட்ட அதிகாரிகள் கலந்து கொண்டனர். இந்த சமாதான பேச்சுவார்த்தை கூட்டத்தில் நெடுஞ்சாலைத்துறை உதவி கோட்ட பொறியாளர் இந்துமதி, சாலைகள் போடுவதற்கான பணிகளை நாங்கள் தொடங்கி உள்ளோம். ஆனால் இந்த சாலைகள் போடுவதற்கு குறைந்தபட்சம் 1.5 மாதம் ஆகும் என்று தெரிவித்தார். இதனை சமாதான பேச்சுவார்த்தைகள் கூட்டத்தில் கலந்து கொண்ட வணிகர் சங்கத்தினர் மற்றும் அரசியல் கட்சியினர் ஏற்றுக்கொள்ள மறுத்ததால் சிறிது நேரம் சலசலப்பு ஏற்பட்டது. அதிகாரிகளுக்கும் அரசியல் கட்சியினர் மற்றும் வணிகர் சங்கத்தினருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. இந்நிலையில் அதிகாரிகள் தங்களுக்கு மேல் உள்ள அதிகாரிகளிடம் விவரத்தை கூறிவிட்டு சொல்கின்றோம் என்று கூறியவுடன் இந்த சமாதான பேச்சுவார்த்தை கூட்டம் நிறைவடைந்தது. இதனை அடுத்து செய்தியாளர்களை சந்தித்த வணிகர் சங்க தலைவர் பழனியப்பன் கூறும்போது, இந்த பேச்சுவார்த்தை கூட்டத்தில் சரியான முடிவு எடுக்கப்படவில்லை என்றும், மேலும் அதிகாரிகளுக்கு ஆகஸ்ட் மாதம் 1ஆம் தேதி வரை கெடு கொடுத்துள்ளோம். அதற்குள் அவர்கள் சாலையை சீரமைத்து தராவிட்டால் சாலை மறியல் போராட்டம், உண்ணாவிரத போராட்டம் மற்றும் கடையடைப்பு போராட்டத்தை நடத்துவோம் என்று தெரிவித்தார். இது குறித்து நெடுஞ்சாலைத்துறை உதவி கோட்ட பொறியாளர் இந்துமதியிடம் கேட்டபோது, சாலைகள் போடுவதற்காக அரசிடம் கோப்புகளை அனுப்பியுள்ளோம். அதற்கான பணிகள் நடைபெற்று வருகின்றது. இந்த பணிகள் முடிவடைந்தால்தான் சாலைகளுக்கான டெண்டர் விட முடியும். அதன் பின்னர் சாலை அமைக்க சுமார் 1.5 மாதங்கள் ஆகும் என்று தெரிவித்தார். மேலும் அவர் கூறும்போது, சுமார் 2.5 மீட்டர் ஆழத்தில் குழாய்கள் பதித்துள்ளதால் இந்த சாலையின் மீது தற்காலிக சாலை பேட்ச் ஒர்க் வேலை செய்ய முடியாது என்று தெரிவித்தார். மேலும் அந்த சாலையில் புழுதி பறக்காமல் வேண்டுமானால் நெடுஞ்சாலைத்துறை சார்பில் காலை மற்றும் மாலை நேரங்களில் தண்ணீர் விட முடியும் என தெரிவித்தார்.
உங்களுக்கு பணம் தேவைன்னா நாங்க சொல்லி நாங்க உண்டியல் வச்சாலும் இதை தந்துடுறோம். வேற வழி இல்லை சார். வேற வழி இல்லை. நீங்க என்னுடைய இதை வந்து பாதி பண்ணி ஏற்றுக்க மாட்டேங்கிறீங்க.
ஹையர் ஆபீஸ்ல பேசி பண்ணலாம் சார். மனம் இருந்தால் மார்க்கம்.
இல்ல.
அதான் சார் டிஃபிகல்ட்டி இருக்கு, தெரியுது, இல்லைன்னு சொல்லல. இது ரூல் பிரகாரம் தான் போய் ஆகணும், இல்லைன்னு சொல்லல. ஏன்னா இது மக்கள் பிரச்சனையா எடுத்து உங்க ஹையர் ஆபீஸ்ல கொண்டு சொல்லி என்ன அந்த டவுன் ஏரியா டவுன் லிமிட்ல மட்டும் தான் நம்ம செய்ய சொல்றோம்.
அண்ணா சாலை மட்டும்தான் நாங்க கேட்கிறோம். கடவீதி கடவீதியை கிளீன் பண்ணி
மேடம், இந்த பெட்ரோல் பங்க்ல இருந்து அந்த பெட்ரோல் பங்க் வரைக்கும் டாக்டர்.
அவ்வளவுதான்.
பேட்ச் ஒர்க் தான் சார் தற்காலிகமா.